வணக்கம், நான் குரு சோமசுந்தரம். இன்றைக்கி நான் வந்து தமிழக அரசு வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருதோடு இருக்கிறேன். 2016ஆம் ஆண்டுக்கான ஜோக்கர் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகர் சிறப்பு பரிசு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த விருதை வழங்கிய தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் எனது நன்றிகள். மேலும் என்னை செலக்ட் பண்ண தேர்வு கமிட்டி குழு அனைவருக்கும் எனது நன்றிகள். இந்த படத்தினுடைய டைரக்டர் ராஜமுருகன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் எஸ்ஆர் பிரபு அவர்களுக்கும் அவர்களுடைய குழுவினருக்கும் எனது நன்றிகள். மிக முக்கியமாக இந்த படத்தினுடைய டிஓபி செழியன் அவர்களுக்கு எனது அன்பான நன்றிகளை சொல்லலாம். அதை விட முக்கியமாக இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். என் கூட பயணித்த, என் கூட நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் வந்து ஒரு தியேட்டர் பேக்ரவுண்டு, கூத்துப்பட்டிலேருந்து வந்த ஒரு ஆள். ஸோ தியேட்டரை ஒரு கரியராக, ஹாபியாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாகவும் புத்துணர்வை அளிக்கும் நம்புகிறேன். நன்றி.
பிரபல குணச்சித்திர நடிகரான குரு சோமசுந்தரம் அவர்கள் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் மலையாளம் போன்ற பிற மொழி படங்களிலும் நடித்துள்ளார். அதிலும் குறிப்பாக மலையாளத்தில் டொவினோ தாமஸ் நடிப்பில் வெளியான மின்னல் முரளி திரைப்படத்தில் செகண்ட் ஹீரோ மற்றும் வில்லத்தனமான நடிப்பில் மிரட்டி எடுத்திருப்பார். அதேபோல் தமிழ் சினிமாவிலும் ஜிகர்தண்டா மற்றும் பாண்டிய நாடு போன்ற திரைப்படங்களிலும் கடந்த ஆண்டு திரையரங்கில் வெளியாகி மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்ற குடும்பஸ்தன் திரைப்படத்திலும் கதாநாயகன் மணிகண்டன் அவர்களின் நடிப்புக்கு இணையாக குரு சோமசுந்தரம் அவர்களின் நடிப்பும் பேசப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு வெளியான ஜோக்கர் திரைப்படத்தில் இவர் நடித்திருந்த வித்தியாசமான கதாபாத்திரம் தமிழ் சினிமாவில் இன்றளவும் பேசும் ஒரு மைல்கல்லாக உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் திரைப்பட விருது ஜோக்கர் திரைப்படத்திற்காக நடிகர் சோமசுந்தரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக குரு சோமசுந்தரம் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அனைவருக்கும் நன்றி. மேலும் இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த இந்த தேர்வு குழுவுக்கும் நன்றி. ஜோக்கர் திரைப்படத்திற்காக நான் பெற்ற விருதிற்கு அந்த படத்தின் இயக்குனர் மற்றும் புரொடியூசர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற விருதுகள் என்னை உற்சாகப்படுத்துவது மட்டுமல்லாமல் பல படங்களில் பல்வேறு விதமான கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பதற்கும் உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் நடிகர் சோமசுந்தரம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.